Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். கெஜ்ரிவால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஜாமீனை ஏற்க முடியாம உச்சநீதிமன்ற நீதிபதிகளை மிரட்டக்கூடிய வேளையில ஒன்றிய உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள் ஈடுபட்டார். இப்படியான கருத்துக்களை கூறிய அமித்ஷாவுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் கெஜ்ரிவால் அவர்களுடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும், அவரை மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு ed காரசாரமான விவாதத்தை நடத்தி கொண்டிருக்கும் போதே இப்படிப்பட்ட பதிலடியை அமித்ஷாவுக்கு கொடுத்திருக்கிறாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். இப்படியான பதிலடி வந்த உடனேயே உச்சநீதிமன்றத்தை மிரட்டி வந்த amit shah திடீர்னு பல்ட்டி அடிச்சு உச்சநீதிமன்றத்தை இப்படியெல்லாம் அவமதிக்கலாமா, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் இல்லையா அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவாலுடைய பேச்சை சுட்டிக்காட்டி பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாரு. அப்படி என்ன கெஜ்ரிவால் பேசினார், என்ன பதிலடியை அமித்ஷாவுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கொடுத்தாங்க, ஏன் இந்த ed கெஜ்ரிவாலுடைய பெயிலை கேன்சல் பண்ணி மீண்டும் சிறையில் அடைக்கணும்னு சொல்றாங்க? அது மட்டும் இல்ல, இந்த amit shah அவருடைய பேச்சுக்கு கபில் சிபல் அவர்களுமே தரமான பதிலடியை கொடுத்திருக்கிறாரு. அவர் கொடுத்த அந்த பதிலடி என்ன? அது மட்டும் கிடையாது, இந்த எஸ்சிபியோட சேர்மன் பதவியை வச்சுக்கிட்டு தான் சந்திரசூட் அவர்களை மிரட்டக்கூடிய வேலையில ஒன்றிய பாஜக அரசு ஈடுபட்டாங்க. அப்படிப்பட்ட சேர்மன் பதவியை இன்னைக்கு கபில் சிபல் அவர்கள் தட்டி தூக்கி இருக்கிறாரு, தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த எஸ்சிபியோடைய சேர்மன் பதவியை கபில் சிபல் அவர்கள் வெற்றி பெற்றதுனால பாஜகவிற்கு என்ன பாதகங்கள்லாம் ஏற்பட போகுது என்ற பல்வேறு விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சரான அமித்ஷாவை ஏஎன்ஐ மீடியா ஒரு பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியில் பேசக்கூடிய amit shah என்ன சொல்றாரு அப்படின்னா, கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஜாமீன் என்பது ஒரு சாதாரணமான ஜட்ஜ்மெண்ட்டை நான் பார்க்கல, ஒரு வழக்கமாக நடைபெறக்கூடிய ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்கல, இது அவருக்குன்னு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்றத உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிபதிகளையே மிரட்டக்கூடிய வேளையில ஒன்றிய உள்துறை அமைச்சரான amit shah ஓப்பனாக மீடியாவில் பேட்டி கொடுக்குறாருங்க. இவர் மட்டும் இந்த வேலையை செய்யல. இதற்கு முன்பு இதே ஜாமீன் வழக்கை சுட்டிக்காட்டி பாஜகவுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய வினய் சகஸ்ரபுத்தே இவர் என்ன தெரியுமா சொன்னாரு, கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுத்ததன் மூலமாக ஒரு சைடை நீதிபதிகள் எடுத்துட்டாங்க, இப்படி எடுத்ததன் மூலமாக தேர்தல் பிரச்சாரத்தில் தங்களையும் நீதிபதிகள் ஈடுபடுத்தி கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நீதித்துறையையும் நீதிபதிகளையும் களங்கப்படுத்தும் விதமான கருத்துக்களை இந்த வினய் சகஸ்ரபுத்தே தெரிவிச்சார். இந்த ரெண்டு பேரையுமே, அதாவது அமித்ஷாவா இருக்கட்டும் அதே போல வினயா இருக்கட்டும், இந்த இரண்டு பேரையுமே கண்டிக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் modi அவர்கள் இதுவரைக்கும் எந்த வாயும் திறக்கவே இல்லை. ஏன்னா பிரதமர் modi அவர்களையே உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டவர் தான். எலக்ட்ரோல் பாண்டு ஸ்கீமை சந்திரசூட் அவர்கள் தடை பண்ண உடனேயே இந்த காலத்துலனா சுதாமாட்ட அரிசியை கிருஷ்ணர் வாங்கினாருன்னா அதை போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பொதுநல வழக்க போட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா தீர்ப்பு கொடுக்கும், கிருஷ்ணர் வந்து லஞ்சம் வாங்கிட்டாரு தீர்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஸ்டேஜ்லேயே உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களை மிரட்டக்கூடிய வேலையில் ஈடுபட்டதான் பிரதமர் modi. ஏன் நிர்மலா சீதாராமன் எடுத்துட்டா கூட உச்சநீதிமன்றம் இதை சட்டவிரோதம்னு சொல்லி தேர்தல் பத்திரத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்தும் கூட நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இதை கொண்டு வருவோம்னு சொன்னவர் தான் இந்த நிர்மலா. இப்படி தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் விமர்சிக்கக்கூடிய வேலையில இந்த பாஜகவுடைய தலைவர்கள் ஈடுபட்டுட்டு வராங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் amit shah அவர்கள் திடீர்னு உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பதை ஏற்க முடியாது, இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. ஏன் இப்படி பல்ட்டி அடிச்சாருன்னு சொல்லி நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா,
देखिए, अब ये तो सुप्रीम कोर्ट के जज साहब जिन्होंने इनको इंटरिम बेल दिया है उनको सोचना है, इसके बड़ा इनका कंटेम्प्ट और कोई हो नहीं सकता। क्या सुप्रीम कोर्ट देश का विजय पराजय के आधार पर गुनाह का निर्णय करेगा? मैं नहीं कह रहा है, केजरीवाल जी कह रहे हैं, मैं तो सुना भी नहीं, आपने कहा, मैंने अखबार में पढ़ा है। परंतु अगर ये उन्होंने कहा है तो देश की सुप्रीम कोर्ट के फंक्शनिंग पर उनका बहुत गलत टिप्पणी है।
ஆம் ஆத்மிக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா நான் வந்து ஜெயிலுக்கு போக மாட்டேன், நீங்கள் வேற கட்சிக்கு ஓட்டு போட்டால் தான் நான் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் அவர்கள் ரோட் ஷோவில் பஞ்சாபில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறாரு. இப்படி பேசுவதை நம்மளால் எப்படிங்க ஏற்க முடியும்? இதை விட சுப்ரீம் கோர்ட்டை அவமதிப்பு செய்ய முடியுமா? அப்போ தேர்தல் வெற்றி தோல்வியின் மூலமாக தான் சுப்ரீம் கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குதா அப்படின்னு சொல்லி amit shah அவர்கள் திடீர்னு உச்சநீதிமன்றத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டாருங்க. அது மட்டும் கிடையாது, அவர் அதே பேட்டியில் என்ன தெரியுமா சொல்றாரு?
देखिए, सुप्रीम कोर्ट के फैसले पर मैं कोई टिप्पणी करना नहीं चाहता, परंतु सुप्रीम कोर्ट के फैसले को जिस तरह से आम आदमी पार्टी, कुछ मीडिया के ग्रुप्स और ज्यादातर जर्नलिस्ट इसको केजरीवाल की विजय मानकर चल रहे हैं, मैं थोड़ी इसकी स्पष्टता करना चाहता हूं। इनकी प्ली सुप्रीम कोर्ट के सामने क्या, इनकी प्ली थी कि मेरी अरेस्ट ही गैरकानूनी है, मेरी अरेस्ट को रद्द कर दीजिए, मतलब मुझे यहां से बरी कर दीजिए। सुप्रीम कोर्ट ने नहीं माना। फिर प्ली को मॉडिफाई किया कि ठीक है चलो भाई अरेस्ट रद्द करना छोड़ दीजिए, मुझे बेल दे दीजिए। सुप्रीम कोर्ट ने नहीं माना।
நான் சுப்ரீம் கோர்ட்டை தீர்ப்பை பற்றி விமர்சனம் செய்யலை, அதாவது இதற்கு முன்பு விமர்சனம் பண்ணார், இப்போ திடீர்னு பல்ட்டி அடிச்சு என்ன சொல்கிறாருன்னா, நான் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை விமர்சனம் பண்ண வரல, ஆனால் ஜாமீன் கொடுத்தாங்கல்ல இந்த தீர்ப்பை இன்றைக்கி சில மீடியாக்களாக இருக்கட்டும் சில பத்திரிகையாளராக இருக்கட்டும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, என்னமோ கிளீன் ஷீட் கொடுத்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கெஜ்ரிவாலுக்கு வெற்றி கிடைச்சதை போல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கெஜ்ரிவால் மீது சுப்ரீம் கோர்ட்டில் சார்ஜ் ஷீட் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு நம்ம உள்துறை அமைச்சரான amit shah அவர்கள். ஏன் இப்படி amit shah அவர்கள் திடீர்னு பல்ட்டி அடிச்சாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இதே பேச்சை சுட்டிக்காட்டி, அதாவது கெஜ்ரிவாலுடைய இந்த பேச்சை சுட்டிக்காட்டி இடி தரப்பு ஒரு வாதத்தை பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தையே, அதாவது நீதித்துறையவே கன்னத்தில் அரைஞ்சிருக்கிறாரு நம்ம கெஜ்ரிவால், இப்படியான பேச்சை நம்ம எப்படி அனுமதிக்கலாம், உடனடியாக இவருடைய பெயிலை கேன்சல் பண்ணுங்க, மீண்டும் இவரை சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்லி இடியுடைய வழக்கறிஞரான துஷார் மேத்தா அவர்கள் வாதத்தை வைக்கிறாங்க. இந்த வாதத்துக்கு பதிலளித்த உச்சநீதிமன்ற நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அவர்கள், எங்க உத்தரவு கிளியரா இருக்கு, குறிப்பிட்ட தேதியை நாங்கள் குறிச்சிருக்கோம், அந்த தேதியில் அவர் கண்டிப்பாக சிறையில் வந்து சரண்டர் ஆயிரணும், இதில் எந்த விதிவிலக்குமே கிடையாது, அவருக்கென்று நாங்கள் சிறப்பு சலுகை கொடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் இது சட்ட திட்டங்களுக்கு அடிப்படையில் மட்டுமே செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. எங்களுடைய தீர்ப்பை நீங்க அனலைஸ் பண்றீங்களா, தீவிரமா சோதிக்கிறீங்களா, தாராளமா சோதிச்சுக்கோங்க, தாராளமா கடுமையான விமர்சனங்களை கூட வச்சுக்கோங்க, welcome பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உங்க மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக அமித்ஷாவுக்கு தக்க பதிலடியை கொடுத்திருக்கிறாரு உச்ச நீதிமன்ற நீதிபதி. அது மட்டும் கிடையாது, துஷார் மேத்தா அவர்கள் பெயிலை கேன்சல் பண்ணணும்னு சொல்றாருல, அதுக்குமே என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் கரெக்டான தீர்ப்பு தான் கொடுத்துருக்கோம், கெஜ்ரிவால் பேசுவதை வச்சுதான் எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியாது, அதனால் அவர் பெயிலெல்லாம் கேன்சல் பண்ண முடியாதுன்னு சொல்லி துஷார் மேத்தாவையும் விரட்டி அடிச்சிருக்கிறாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். ஏற்கனவே கெஜ்ரிவாலை சிஎம் பதவியிலிருந்து நீக்கணும்னு சொல்லி இதே போன்ற வழக்கை தொடுக்கும் போது கூட அப்படியெல்லாம் நீக்க முடியாது, இது ஆளுநர் சம்பந்தப்பட்டது, எங்களாலலாம் தலையிட முடியாதுன்னு சொல்லி அப்போவே பாஜகவை துரத்தி அடித்த அதே நீதிபதிகள் தான் இன்னைக்கு இடியையும் அமித்ஷாவையும் இன்னைக்கு லைவ் கோர்ட் ரூம்ல வச்சு வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. சரி, உண்மையிலேயே கெஜ்ரிவால் அவர்கள் அப்படி பேசினாரா அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்க்கும்போது பஞ்சாபில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் தொகுதியில அவர் ஒரு ஊர்வலம் போறாருங்க, ரோட் ஷோ நடத்துறாரு. அந்த ரோட் ஷோல இப்படிப்பட்ட பேச்சை பேசியிருக்கிறாரு கெஜ்ரிவால். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
अब ये लोग कह रहे हैं 20 दिन के बाद मेरे को जेल जाना पड़ेगा दोबारा। मैं जेल जाऊंगा कि नहीं जाऊंगा ये आपके ऊपर निर्भर करता है। अगर आप झाड़ू का बटन दबा दोगे मेरे को जेल जाने की जरूरत नहीं पड़ेगी, और अगर दूसरा बटन दबाओगे तो मेरे को जेल जाना पड़ेगा। वोट डालने जाओ तो ये याद रखना, जब आप बटन दबा रहे हो याद रखना कि बटन आप केजरीवाल की आजादी के लिए दबा रहे हो या केजरीवाल को जेल भेजने के लिए दबा रहे हो।
20 நாட்களுக்கு பின்பு நான் மீண்டும் ஜெயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சிலர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் சரியான பட்டனை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா நான் மீண்டும் ஜெயிலுக்கு போகவே தேவையில்ல, நீங்கள் வேறு பட்டனை அமுக்குனீங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போயிடுவேன். கெஜ்ரிவால் உள்ளே இருக்கணுமா வெளியே இருக்கணுமா அப்படின்றத ஓட்டு போடுவதற்கு முன்பு, பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு முன்பு நீங்கள் சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ரோட் ஷோவில் பேசியிருக்கிறாரு கெஜ்ரிவால். கெஜ்ரிவாலுடைய இந்த பேச்சை வச்சு தான் உச்சநீதிமன்றத்துடைய கன்னத்திலே அற விட்டாங்கன்னு சொல்லி ஈடி வாதம் வைக்குது. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணக்கூடிய அமித்ஷா அவர்களே உச்சநீதிமன்றத்தை இதை விட அவமதிக்க முடியுமா, இது வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குற அளவுக்கு ஆயிருக்கு. நான் அமித்ஷா பார்த்து கேட்குறேன், கெஜ்ரிவால் என்ன குற்றவாளியா? அவர் மீது சார்ஜ் ஷீட் போடப்பட்டிருக்கா? அவர் குற்றவாளி என்று கோர்ட் நிரூபணம் பண்ணியிருக்கா? அல்லது இடி அவருக்கு எதிரான ஆதாரங்களை கொடுத்திருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தா எதுவுமே கிடையாது. இப்படி எதுவுமே நீங்கள் கொடுக்காதனால தான் எலெக்ஷனில் அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணட்டும் அப்படின்றக்காண்டி ஒரு இன்டர்ம் பெயிலை கோர்ட் வந்து கொடுத்துச்சு. ஏன் இவ்வளவு ஏங்க இதே இன்டர்ம் பெயிலை இன்னைக்கு ஹேமந்த் சோரன் அவர்கள் கேட்குறாரு, நானும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், ஜார்க்கண்டில் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியது இருக்குது, எனக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை போலவே ஒரு பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணுறாங்க உச்சநீதிமன்றம். ஏன் அப்படின்னா கெஜ்ரிவாலுக்கு எதிராக ஈடு எதையுமே செய்யலை அப்படின்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு அவருக்கான ஜாமீனை கோர்ட் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் கிடையாது, நேற்றைக்கு கூட உச்சநீதிமன்றம் சில கட்டுப்பாடுகளை ஈடிக்கு விதிச்சிருக்கிறாங்க. என்ன விதிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதுக்கு பிறகு மீண்டும் இன்னொருவரை கைது பண்ணணும் அப்படின்னா நீங்க நீதிமன்றத்தில் அனுமதி வாங்க வேண்டும். அதாவது சிறப்பு நீதிமன்றம் PMLA நீதிமன்றம் இருக்குல்ல, அந்த நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கிய பின்புதான் அவரை கைது செய்ய வேண்டும். அப்படியே நீங்க கைது செய்தாலுமே PMLA உடைய அந்த ஜாமீன் கூறுகள் இருக்குல்ல, யாராலுமே ஜாமீன் வாங்கிட முடியாது. குற்றவாளி தான் தன்னை நிரபராதி என்று நிரூபிக்கணும். அப்போதான் வந்து கோர்ட் அதை சாட்டிஸ்ஃபைடு பண்ணாதான் அப்போ ரிலீஸே பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் செந்தில் பாலாஜிலேருந்து நிறைய பேர்கள் இன்று வரைக்கும் ஜாமீன் கிடைக்க முடியாமல் உள்ளே இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட கூறுகளை பிரிவு 45 நீதிபதிகள் நீக்கிட்டாங்க. நீக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சாதாரண CRPC வழக்கு இருக்கும் தெரியுமா, நார்மலாக வந்து ஒருத்தர் போலீஸ் என்னை அரெஸ்ட் பண்ணுது அப்படின்னா போலீஸ் தான் என் மீதான குற்றச்சாட்டை நிரூபிக்கணும், ஆதாரத்தை கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா என்னை ஜாமீனில் விட்டுருவாங்க. அப்படி அது போன்ற சாதாரண ஒரு வழக்காக இடி வழக்கை எப்போது நீதிபதிகள் கட்டுப்பாடு போடுறாங்க அப்படின்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்பு ஒருவரை கைது செய்யும் போது இப்படியான நடைமுறைகள் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லி நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் மிக தெளிவாக ஈடிக்கு கட்டுப்பாடுகளை விதிச்சுட்டாங்க. அப்போ இந்த arvind kejriwal நீங்கள் வழக்கு எடுத்துட்டீங்கன்னா, மணிஷ் சிசோடியா அவர்களை கைது செய்ததற்கு பின்பே குற்றப்பத்திரிகை என்பது இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கில். அப்போ இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பின்பு ஒரு வருஷம் கழிச்சு தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணக்கூடிய வேலையில ஈடு ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படின்றதுனால நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின்படி அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைதே சட்டவிரோதம் என்று சொல்லக்கூடிய அளவில் தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அளவில் தீர்ப்பு என்பது வெளியாகும் என்பதை நேற்றைக்குடைய தீர்ப்பு வச்சே நம்மளால் கணிக்க முடியுது. அப்போ கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாகவே அவர் இந்த வழக்கிலிருந்து வெளியே வந்து விடுவார் என்பது யதார்த்தமாக தெரியுதா? சரி, அமித்ஷாவுக்கு இது சொல்வதற்கு அருகதை இருக்கா? ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், கெஜ்ரிவால் என்பவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படலை, இவர் குற்றம் பண்ணிட்டாரு, இவரை சிறையில் அடைங்கன்னு சொல்லி கோர்ட்டை சொல்லலை. இடி தான் இன்னைக்கு ஜுடிஷியல் கஸ்டடியில தான் அடைச்சிருக்கு. ஆனால் அமித்ஷாவுக்கு அப்படியா சொராபுதீன் போலி என்கவுண்டர் வழக்கை அமித்ஷா ஞாபகப்படுத்தவா? அந்த சொராபுதீன் என்கவுண்டர் வழக்கில் டிசம்பர் 2010 CBI Amit Shah ஒரு குற்றவாளி, அவர் ஃபோன் பேசியிருக்கிறாரு, SP கிட்ட நிறைய இடம் பேசியிருக்கிறாரு, அவர் மூலமாக தான் இந்த போலி என்கவுண்டர் நடத்தப்பட்டிருக்கிறது என்று ஆதாரங்களை கொடுத்து அந்த நீதிபதியுமே அமித்ஷாவை குற்றவாளி என்று அவரை ஜெயிலில் அடைக்க சொல்றாங்க. ஜெயிலில் இருந்து பெயில் வாங்கக்கூடிய அமித்ஷாவுக்கு நீதிபதி என்ன கட்டளை கொடுக்குறாரு? அதாவது நீங்க ட்ரையல் முடிகிற வரைக்கும், இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் குஜராத்துக்குள்ள நுழையக்கூடாது, நுழைஞ்சீங்கன்னா நீங்க விட்னஸ் ஃபுல்லாக அழிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி குஜராத்துக்குள்ளே நுழைய விடாமல் தடுக்கப்பட்டவர் தான் அந்த அமித்ஷா. ஆனால் 2014 modi ஆட்சி வருது, டிசம்பர் 2014 இதே அமித்ஷாவை என்ன பண்ணுறாங்க, இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் உள்ள வழக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணது கோர்ட்டு.
இத்தனை வருட காலம் ஆதாரங்களை திரட்டி இவருக்கு எதிராக வாதாடிய சிபிஐ இந்த டிசம்பர் 2014 தீர்ப்பை எதிர்த்து அப்பீல் கூட போகலை. அப்போ புதிய அரசு அமைந்தவுடன் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்ட அமித்ஷாவே விடுதலை செய்யப்படுறாரு. புதிய அரசு இந்தியா கூட்டணி அமைந்துச்சு அப்படின்னா ஈடி போட்ட பொய் வழக்கை எல்லாம் ரத்து செய்யக்கூடிய வேளையில இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் ஈடுபடுவாங்களா மாட்டாங்களா? அப்போ பொய்யான குற்றச்சாட்டை கூறியிருக்கிறனால தானே இன்னைக்கு arvind kejriwal அவர்களுக்கு சிறப்பு பெயிலே வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய வேலையில் ஈடுபட்டிருக்கு. உங்களால் ஆதாரங்களை கொடுக்க முடியலையே, அப்போ நான் குற்றமே செய்யவில்லை என்று ஒருவர் திடமாக இருக்கும்போது தான் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றால் நாங்கள் வெளியே வந்து விடுவோம் என்று கெஜ்ரிவால் அவர்கள் பேசுகிறாரே தவிர நீதிமன்றத்தில் நாங்கள் அடக்கிடுவோம், நீதிபதிகள்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம் அப்படின்ற எண்ணத்தில் கெஜ்ரிவால் அவர்கள் சொல்லவே இல்லை. கெஜ்ரிவால் அவருடைய பார்வை என்பது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஈடி போட்ட பொய் வழக்குகள் வாபஸ் வாங்கப்படும் அப்படின்ற அடிப்படையில் தான் தவிர உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வெற்றி தோல்வியை பொறுத்து தான் தீர்ப்பு கொடுக்குன்ற அடிப்படையில் இல்லை. உச்சநீதிமன்றத்தை மிரட்டக்கூடிய வேளையில் ஈடுபடக்கூடியவர்கள் இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்றது இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. சரி, கபில் சிபல் அவர்கள் அமித்ஷாவுக்கு ஒரு பதிலடி கொடுத்தாருன்னு சொன்னல, அது என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். அதாவது அமித்ஷா அவர்கள் இப்படியாக உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் பண்ண உடனேயே உள்துறை அமைச்சராக இருந்து கொண்டு மோசமான வார்த்தையை அமித்ஷா வந்து பயன்படுத்துறாரு. அதாவது சிறப்பு சலுகை அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்டதாக மக்கள் நம்புகிறார்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு மக்களுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார் அமித்ஷா. அவருடைய கருத்தை கூட துணிச்சலாக அவரால் சொல்ல முடியல. உள்துறை அமைச்சருக்கு சட்ட அறிவு என்பது துளியும் கிடையாது என்பதற்கு இதுவே சாட்சியா இருக்கு. அப்படி இருந்தால் இப்படி சொல்லியிருக்க மாட்டாரு. குற்றம் செய்யப்பட்ட ஒருவர் 2-3 வருடம் சிறை தண்டனை பெற்றவர் கூட அந்த தண்டனைக்கு தடை வாங்கி தேர்தலில் அவரால் போட்டியிட முடியும். இவ்வளவு ஏன் arvind kejriwal அவர் குறை சொல்றாரு? பிரிஜ்பூஷன் மீது கூட குற்றப்பத்திரிகை தாக்கல் தான் செய்யப்பட்டிருக்கு. அவருடைய மகனுக்கு அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணலையா? அப்போ சட்ட அறிவு என்பதே உள்துறை அமைச்சருக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி அமித்ஷாவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கிறாரு கபில் சிபல். சரி, இப்போ சந்திரசூட் அவர்களை மிரட்டக்கூடிய வேலையில் ஈடுபட்ட இந்த ஆதிஷ் அகர்வாலுடைய பதவி என்பது பறிக்கப்பட்டிருக்குங்க. SCBA உடைய சேர்மன் பதவிக்கான தேர்தலில் மாசான வெற்றியை கபில் சிபல் அவர்கள் பெற்றிருக்கிறாரு. சாதாரண வெற்றி கிடையாது. ஏன்னா இதற்கு முன்பு நடந்த தேர்தலெல்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே 2000 ஓட்டுகள் தான். இந்த 2000 ஓட்டில் இதற்கு முன்பு நடந்த ஆதிஷ் அகர்வாலா வந்து 600 ஓட்டுகள் வாங்கி தான் ஜெயிச்சாரு. ஆனால் இந்த முறை கபில் சிபல் அவர்கள் 1066 ஓட்டு வாங்கியிருக்கிறாருங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களை விமர்சனம் பண்ண ஆதிஷ் அகர்வாலா வெறும் 296 ஓட்டு வாங்கி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. பாஜக ஆதரவுப்பட்ட பாஜக மனநிலையில் பேசக்கூடிய ஆதிஷ் அகர்வாலை தோற்கடித்து கபில் சிபல் அவர்கள் இங்கு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார். ஏன் இந்த SCBA என்ன சாதாரண ஒரு பார் அசோசியேஷனுடைய ஒரு வழக்கறிஞருடைய தலைவர் பதவி, இதில் என்னங்க பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த தலைவர் பதவியை வச்சு கொண்டு தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பையே மாற்றக்கூடிய வேலையில ஈடுபட்டாங்க. முர்முவுக்கு கடிதம்லாம் அனுப்புனாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கக்கூடிய எல்லா அதிகாரமும் இந்த SCBA உடைய அமைப்புக்கு இருக்கு. அது மட்டும் கிடையாது, உச்சநீதிமன்றத்தை யாராவது வெளியிலிருந்து அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அதை தடுக்கக்கூடிய அதிகாரமும் இந்த SCBAக்கு இருக்கு. அதாவது நான் அதிகாரம்ன்றது கருத்து கூறக்கூடிய அதிகாரத்தை சொல்றேன். அப்போ உச்சநீதிமன்றத்தை எலக்ட்ரோ பாண்டு கேஸாக இருக்கட்டும், இப்போ கெஜ்ரிவாலுடைய கேஸாக இருக்கட்டும், இனிமேல் இப்படிப்பட்ட விமர்சனங்களை வைத்தால் அதை கபில் சிபல் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா கபில் சிபலுக்கு இது புதிய பதவி இல்லை. ஏற்கனவே 1995லேருந்து 96, 97லேருந்து 98, 2001 என்று 3 முறை அவர் இந்த பதவியில் இருந்திருக்காரு. இப்போ 4வது முறையாக வந்திருக்கிறார். அதுவும் இவர் எப்படி வந்தார், எதையெல்லாம் இந்த பிரச்சாரத்தெல்லாம் மீறி வந்திருக்கிறார். இந்த பிரச்சாரத்தை வச்சு பார்க்கும்போதே தேர்தல் பிரச்சாரத்தில் modi யோட பிரச்சாரம் எடுபடாது, ராகுலோட பிரச்சாரம் தான் எடுபட போகுது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா கபில் சிபலுக்கு எதிராக பிரச்சாரம் எப்படி தெரியுமா பண்ணுறாங்க? கபில் சிபல் வந்து ஒரு பெரிய பணக்கார ஜட்ஜு, அவர் வந்து சின்ன வழக்கறிஞர்லாம் மதிக்க மாட்டார், ரெண்டாம் தர குடிமக்களாக இந்த வழக்கறிஞர்லாம் நடத்துவார் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம் பண்ணாங்களா. இன்னொரு பக்கம் என்ன தெரியுமா பண்ணாங்க, இவர் மைனாரிட்டிக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய வேலையில் ஈடுபடுவார் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை செஞ்சாங்க. அப்போ இந்த ரெண்டு பிரச்சாரத்தையும் பாருங்க, இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவார்கள் modi அவர்கள், அதே மாதிரி தான் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவார்கள், முஸ்லீம் தான் முன்னுரிமைன்றார். அதே போல மைனாரிட்டிக்கு ஆதரவாக செயல்படுவார், அங்கே modi யும் congress மைனாரிட்டிக்கு ஆதரவாக செயல்படும் அப்படின்னாரு. அப்ப ரெண்டு பிரச்சாரமும் ஒரே மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட பிரச்சாரம் என்பது இன்னைக்கு SCBயோட சேர்மன் பதவியில வீழ்த்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த பிரச்சார முறை என்பது வீழ்த்தப்பட்டிருக்கிறதுனால மாபெரும் வெற்றியை கபில் சிபல் அவர்கள் பெற்றிருக்கிறதுனால அதே போன்ற ஒரு பிரச்சார யுக்தி என்பது மக்கள் சக்தியாலும் வீழ்த்தப்பட தான் போகிறது. இந்த modi யுடைய வெறுப்பு பிரச்சாரம் என்பது எடுபடாமல் தான் போக போகிறது. மாபெரும், அதாவது கபில் சிபலை பற்றி மாபெரும் வெற்றியை பெற்றாரோ, 50% அதிகமான வாக்குகளை பெற்றாரோ, அதே போல இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான் இந்த SCBயோடைய தேர்தல் என்பது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்ப SCBயோடைய சேர்மன் பதவியை கபில் சிபல் அவர்கள் கைப்பற்றிய முதலும் இனிமே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களுக்கும் உச்ச நீதிமன்றத்துக்குமே மிரட்டல் விடக்கூடிய வேலையில பாஜக ஈடுபட முடியாது என்பது மிக தெளிவாக தெரியுது. அப்ப இங்கே கெஜ்ரிவாலுடைய ஜாமீன் வழக்காக இருக்கட்டும், அதுல எப்படி amit shah அவர்கள் பல்டி அடிச்சிருக்கிறாருன்னு பாருங்க. உச்சநீதிமன்றம் ஓங்கி அடிச்சிச்சுன்னா இவங்க உடனடியாக பல்டி அடிக்கக்கூடிய நபர்கள் தான். அது மட்டும் கிடையாது, கெஜ்ரிவால் அவர்களை மீண்டும் சிறையில் அடைக்கக்கூடிய அந்த பாஜகவுடைய தந்திரமே இன்னைக்கு அடிபட்டு போச்சு. கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த தேர்தல் முடியும் வரை பிரச்சாரம் செய்வார். பிரச்சாரம் செய்துவிட்டு சட்டத்தை மதித்து அவர் மீண்டும் சிறைக்கு செல்வார். 2024 தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும். ஈடி போட்ட பொய் வழக்குகள் அத்தனையும் ரத்து செய்யப்படும். அப்போது கெஜ்ரிவால் மட்டுமல்ல, செந்தில் பாலாஜி, ஹேமந்த் சோரன் என்று அனைவரும் வெளியே வரப்போகிறார்கள் என்பதுதான் பொதுமக்களுடைய இன்னைக்கு பார்வையா இருக்கு. நன்றி.